மலர் அவளின் புடவை மாறாப்பை சரி செய்தபடி அவனை பார்த்தவள், என்ன கேட்டீங்க? இப்ப கேளுங்க சொல்றேன். அதுவா, உனக்கு டிசிப்ளின் இல்லையான்னு கேட்டேன் என தடுமாறிக்கொண்டே வெற்றி கூறினான். அவளின் முகத்தை பார்க்கவில்லை, வேறு புறம் திருப்பிக் கொண்டான். மலர் அவனது அருகில் வந்து நின்றவள், இப்ப மட்டும் டிசிப்ளின்க்கு என்ன அவசியம் வந்தது? எனக்கு முத்தம் கொடுக்கும் போது உங்க டிசிப்ளின் எங்க போச்சு? என்ன கட்டி வடிக்கும் போது? அது போதும் மலர், நீ தேவையில்லாம பேசுற. யாரு, நானா? நான் தேவையில்லாம பேசுறேனா? அன்னைக்கு மாடி மேல, அதுவும் மொட்டை மாடியில எந்த தடுப்பும் இல்லாம வெட்ட வெளியில முத்தம் கொடுத்து என் மடியில படுத்துக்கிட்டு ஒரு வேலை பண்ணீங்களே, இந்த டிக்னிட்டி டிசிப்ளின் எல்லாம் அப்போ எங்க போச்சு? என் மேல மூச்சு கீழ் மூச்சு வாங்கிய கூறியவள், உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது சிரமமா இருந்தா சொல்லுங்க, நான் அத்தை ரூமுக்கு போறேன் என்றவள் கண்கள் கலங்கி போனது. மோகத்தில் ஆரம்பித்து சோகத்தில் முடித்திருந்தாள் மலர். நீ பண்றது சரியா என வெற்றி கேட்க, மலர் சிரித்தபடி, நான் என்ன தப்பா பண்ண சொல்லுங்க? நானா இளமாறன்ட்ட போய் பேசல, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அவர் தான் என்கிட்ட பேச வந்தாரு, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்புறம் ஏன் என்கிட்ட நீ அதை ஷேர் பண்ணல? நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த விஷயம் எதுக்குன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லல. வெற்றி அவளையே உற்று பார்த்தான். மலர் அவனை பார்த்து, இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, நீங்க என்கிட்ட என்ன ஷேர் பண்ணிருக்கீங்க? ஒன்னு சொல்லுங்க பாப்போம். நீங்க கஞ்சி போட்டு அயன் பண்ண மாதிரி வெறப்பா சுத்தணும், என்கிட்ட எதையும் சொல்ல மாட்டீங்க. நான் பேசணும், நான் மட்டும்தான் பேசணும், நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, அப்படிதானே? ஷேர் பண்ற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கு? ஒன்னும் இல்ல, பெருசா உங்களுக்கு என்ன இருக்க போகுது என்றவள் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. இப்போ எதுக்கு அழற பாப்பா என வெற்றி ஆரம்பிக்க, வேணா சாமி, நான் அழமாட்டேன், உங்க பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது, பாப்பா மேல இருக்க அக்கறை கூட என் மேல இல்ல, எனக்கு தேவையும் இல்ல என்றவள் அவனை முறைத்தாள். வெற்றி அவளின் பேச்சில் ஒரு நொடி ஆடித்தான் போனான். இன்றுதான் அவள் இத்தனை கருத்தாக பேசி பார்த்திருக்கிறான். அந்த இடத்தை விட்டு வெற்றி நகர மலர் அவன் முதுகை வெறித்து பார்த்தாள். அடுத்ததான் ஸ்ருதியோட வளகாப்பு வீட்டிலேயே எளிமையாக நடத்தப்பட்டது. ஸ்ருதி அவ்வளவு அழகாக இருந்தாள். ஆனால் முகம் வாடித்தான் போனது. மலர் அவளின் அருகில் வந்து, ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா அவர் உங்களை புரிஞ்சுக்குவார். நீங்க பண்ணது சரிதான், அவங்க மேல நீங்க அவ்வளோ காதல் அன்பு பாசம் எல்லாம் வச்சிருக்கீங்க என்றாள். ஸ்ருதி அவளின் கையை பிடித்து சாரி என தேம்பி தேம்பி அழுதாள். அழவேணாம், ஸ்ருதி பாப்பா இருக்கே, கண்டிப்பா அவர் மனசு மாறும் என தேற்றினார். பாபு வந்து அனைத்தையும் செய்வதற்கு பணம் கொடுத்தார். அதற்கு காரணம் ஸ்ருதிக்கு அன்னை இல்லை, அதனால்தான் இந்த அளவுக்கு செல்லம். வெற்றிதான் அனைத்து வேலைகளையும் செய்தான். இளமாறனால் வர முடியவில்லை. இதுவே தவறு செய்த ஸ்ருதிக்கு பெரிய தண்டனை. ரொம்ப நன்றி என்றார் பாபு. எதுக்கு என வெற்றி அவரை பார்த்தான். என் பொண்ணு வாழ்க்கைய நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க. நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நீங்க மட்டும் அன்னைக்கு பேசலன்னா என வருந்தினார்.
அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்பவே வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ல எனக்கு உரிமை இல்லை. இதுல எனக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு அவனுக்கும் இருக்கு. அவனோட வாழ்க்கைய அவன் தீர்மானிக்க உரிமை இருக்கு. ஆனா என் அம்மா சங்கடப்படுற மாதிரி ஒரு நிலை வந்துச்சுன்னா அன்னைக்கு நான் அப்படி பேசிட்டேன் என்றான் வெற்றி. பிளீஸ் வெற்றி, டெலிவரி அப்போவாது இளமாறனை வர சொல்லுங்க. நீங்க சொன்னா அவர் கேட்பாரு. வருவான், நீங்க போயிட்டு வாங்க என்றான் வெற்றி. நிம்மதியுடன் பாபு கிளம்பினார். அவர் இளமாறனுக்கு கட்டி கொடுக்க காரணமே குடும்ப சூழல்தான். தன் பெண் பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும். தனக்கு பிறகு அவளை பார்த்து கொள்ள ஒரு நல்ல குடும்பம் இருக்க வேண்டும். ஏனென்றால் பாபுவுக்கு வெற்றியின் அப்பா கபிலனை இதற்கு முன்னால் தெரியும். அதனால்தான் ஸ்ருதி விரும்புகிறேன் என சொன்னதும் உடனே திருமணத்தை நடத்தி வைத்தார். பல்லவி ஸ்ருதியுடன் படுத்துக்கொண்டார். அன்று காலையிலிருந்து மலரை பார்க்க முடியவில்லை. பிள்ளையை சுமந்து கொண்டு கொழுபொம்மை போல சுற்றி கொண்டிருந்தாள். முன்பெல்லாம் ஏக்க பார்வையை வெற்றி மீது படர விடுவாள். ஆனால் இப்பொழுது அது இல்லை. மறந்து விட்டாளோ என வெற்றிக்கு சந்தேகம் வேறு வந்தது. இரவு சுடுநீரில் குளித்து முடித்து நைட்டி அணிந்து படுக்கைக்கு வந்தாள். வெற்றி அறைக்குள் வந்தான். மலரின் முகம் வாட்டமாக இருந்தது. அருகில் சென்றவன், என்னாச்சு, உன்னோட முகமே சரியில்லையே. ஒன்னும் இல்ல. சொல்லு, எதுவும் பண்ணுதா என வெற்றி அவளின் அருகில் அமர்ந்தான். இல்ல, நான் நல்லா இருக்கேன் என காலை நீட்டினாள். வெற்றி அவளின் காலை பிடித்து கொண்டான். என்ன பண்றீங்க, விடுங்க என மலர் தட்டிவிட, இல்ல உனக்கு கால் வலிக்குதுன்னு எனக்கு தெரியும் என்றவன் மெல்ல பிடித்து விட்டான். நீங்க எப்போ என்கிட்ட பேசுவீங்க? பேசிட்டு தானே இருக்கேன் என்பது போல அவன் பார்வை இருந்தது. எனக்கு என்னோட மாறன் மாமா வேணும் என்றாள் மலர்விழி. கொஞ்சம் டைம் எடுக்கும், நிறைய செலவாகும் என்றான் வேண்டுமென்றே. அப்படியா, எவ்வளோ டைம்? ஏன் என்கிட்ட சொல்லல? உனக்கு நான் எந்த அளவுக்கு முக்கியம் என வெற்றி முதலில் இருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஆரம்பித்தான். மலர் அவனை முறைத்து பார்த்தவள், சரி ஓகே, நீங்க எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் அது வரைக்கும் எங்க அக்கா வீட்டுக்கு போறேன், சாரி முரளி மாமா வீட்டுக்கு போறேன் என்றாள். அங்க எதுக்கு என வெற்றி கொஞ்சம் கடுமையாக கேட்டான். இனி அத்தை ரொம்ப பிஸியா இருப்பாங்க, ஸ்ருதிக்கு டெலிவரி டைம் வந்துருச்சு, அவங்களுக்கும் அம்மா இல்ல, சோ அத்தை தான் பாத்துக்க போறாங்க, எனக்கான விஷயங்களை நானே தான் பாத்துக்கணும், அத்தையை தொந்தரவு பண்ணக்கூடாது, இங்க 4 சுவத்தை பாத்துக்கிட்டு தனியா பெனாத்திக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. நான் சிந்து வீட்டுக்கு போறேன், அங்க சிந்து, கோகுல், முரளி மாமா இருப்பாங்க, எல்லா பிரச்சனைக்கும் அந்த ஆள் தான் காரணம் என காட்டமான குரலில் எகிரினான் வெற்றி. எங்க மாமா இப்போ அக்காவை கூட்டிட்டு தனி குடுத்தனம் போயிட்டாரு, இப்போ வேலைக்கு போறாரு, முன்ன மாதிரி இல்ல. எங்க அக்காவை மகாராணி போல பாத்துக்கலனா கூட இத்தனை நாள் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அழுதுருக்கிறாரு, இப்போ ஒழுக்கமா இருக்கிறாரு. எங்க அக்கா சந்தோஷமா இருக்கா, அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. எப்படி இருந்தாலும் சரி, நீ போக கூடாது.
எனக்கு போகணும், என்னால தனியா இருக்க முடியாது. என்ன தனியா இருக்க? எல்லாரும் இருக்கோம், இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். எல்லாரும் தான் இருக்காங்க, சரிதான். என் பையன் கூட எனக்கு துணைதான். என் பையன் வரட்டும், அப்புறம் யாரும் எனக்கு தேவையில்லை. எந்த பையன் என வெற்றி புரியாமல் விழித்தான். எந்த பையனா? இதோ என் ஸ்டொமக்ல இருக்கானே அவனை சொல்றேன். வயிறு தெரியலையாம், அப்படி இருந்தா பையன்னு அத்தை சொன்னாங்க, எங்க அக்காவும் சொன்னான் என மலரின் முகத்தில் அத்தனை சந்தோஷம். என் பையன் வந்துட்டா அதுக்கப்புறம் எல்லாரும் ரெண்டாம் பட்சம்தான், யார் துணையும் தேவையில்லை என மலர் சொல்லி முடித்தாள். ஆ, என்ன பண்றீங்க? தெரியாம பண்ணிட்டேன், சாரி. அப்புறம் நீ பெரிய டாக்டர் மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்காத, பிறந்ததும் குழந்தை பேசாது, அழதான் செய்யும் என காலை சரியாக இணைத்து வைத்தான். ஓ அப்படியா, சரி லைட் ஆஃப் பண்ணிட்டு குட்டி லைட் போடுங்க என படுக்கையில் படுத்துக்கொண்டாள். வெற்றி இன்னொரு பக்கம் வந்து படுத்தான். என்ன பண்றீங்க? பார்த்தா எப்படி தெரியுது, தூங்க போறேன். மலர் உதட்டுக்குள் சிரித்தவள், நீங்க சோஃபால தானே தூங்குவீங்க, புதுசா என்ன இந்த பக்கம்? நான் எதுக்கு சோஃபால தூங்கணும், இது என்னோட ரூமு, என்னோட பெட்டு. ஓ அப்படியா, சரி நான் அத்தை ரூமுக்கு போறேன் என எழுந்தாள் மலர். ஏய் அத்தை ரூமுக்கு போறியா என வெற்றி எழுந்து அமர்ந்தான். மலர் விழி, ஏய் அத்தை ரூமுக்கு போறியா என வெற்றி எழுந்து அமர்ந்தான். விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத மலர் என அவளை முறைத்து பார்த்தான். நீங்க தானே சொன்னீங்க இது உங்களோட ரூம்னு, அதான் நான் அத்தை ரூமுக்கு போறேன். இத்தனை நாள் எங்க படுத்த? நீங்க எத்தனை நாள் எங்க படுத்தீங்க என மலர் அவனிடம் எதிர்கேள்வி கேட்டாள். விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காத மலர், வந்து படு. நான் பண்றது விதண்டாவாதம்னா நீங்க பண்றது என்ன? எதிர்த்து பேசுறியா என வெற்றி பற்களை கடித்தான். அவனது கோபத்தை பார்த்து சற்று அதிர்ச்சி அடைந்தவள் எதுவும் பேசாமல் முதுகு காட்டி படுத்துக் கொண்டாள். அதன் பின் மலர் அவனிடம் எதுவும் பேசவில்லை. தனக்காக மனம் இறங்கி வராமல் வீம்புக்கு நிற்பவனை என்ன செய்ய முடியும்? விட்டுவிட்டாள். தான் செய்தது அவ்வளவு பெரிய குற்றமா? நான் என்ன தவறு பண்ண என நெஞ்சம் குமுறியது. கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டோமோ, முதுகு காட்டிட்டு தூங்குறா, எப்படியும் நைட் அவளே பக்கத்துல வருவா என காத்திருந்தான் வெற்றி. ஆனால் வெற்றி விடிய விடிய தூங்காமல் விழித்ததுதான் மிச்சம். மலர் அவன் அருகில் வரவில்லை. அதற்கு காரணம் மன்னவன் தான். இத்தனை நாள் தனியாக தூங்க பழகி இருந்தாள். முழித்து முழித்து அவள் அருகில் வருவாள் என எதிர்பார்த்த வெற்றி இறுதியில் ஏமாந்து போனதுதான் மிச்சம். இப்படியாக நாட்கள் சென்றது. ஸ்ருதிக்கு பிரசவ காலம் நெருங்கியது. வெற்றி இளமாறனுக்கு அழைத்திருந்தான். அண்ணா, ஸ்ருதிக்கு பெயின் வரும் போல என்ன உன்னை ரொம்ப எதிர்பார்க்கிறா, நீ கிளம்பி வா. நான் இப்போதைக்கு வர முடியாது அண்ணா, என்னோட சூழ்நிலை அப்படி. ஒரு பெரிய மூச்சை விட்ட வெற்றி, அவ பண்ணது தப்பு இல்ல, நீ பண்ணதும் தப்பு இல்ல, நீ அதையே நினைச்சிட்டு இருக்காத. எப்போ பாரு அந்த பொண்ணு ஒன்னதான் நினைச்சிட்டு இருக்கு, இதுக்கும் மேல உன்னோட இஷ்டம் என சொல்லிவிட்டு போனை வைத்தான். ஸ்ருதியின் முகம் வீங்கி போயிருந்தது. பல்லவி மற்றும் மலர் இருவரும் தான் ஆறுதல் சொல்லி கொண்டிருந்தார்கள். என் மேல அவருக்கு கோபம் போகலத்த, நான் இருக்கிறதே வேஸ்ட். அவருக்கு என்னோட குழந்தை தான் வேணும் போல என ஸ்ருதியின் கண்களில் நீர் கொட்டியது. அடி விழும் பாத்துக்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ண, அதுவும் வற்புறுத்தி பண்ணிருக்க. இந்த மாதிரி பேசுறத முதல்ல விடு என பல்லவி அவளுக்கு அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தார். முகத்தை மூடி அழுதாள் ஸ்ருதி. மலருக்கு அவளை பார்க்க மிகவும் வேதனையாக இருந்தது. உடனே அவளது போனை எடுத்தாள். அவளின் முன்னாலேயே, ஹலோ, நான் மலர் பேசுறேன். என்னாச்சு மலர், எப்ப வர போறீங்க? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. ஸ்ருதி இங்க உங்களால கஷ்டப்பட்டுட்டு இருக்கா என வருத்தத்துடன் கூறினாள். இளமாறன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, தப்பு இளமாறன் நீங்க பண்றது. அவங்க ஒரு உயிர் இல்ல, இப்போ 2 உயிர். எல்லாரையும் எதிர்த்துட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துறீங்க என கூறினாள். விடுங்க மலர், அவ வரவேண்டான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வலி அதிகமானது. அம்மா என ஸ்ருதி கத்தினாள். மலர் போனை கட் செய்துவிட்டு உடனே வெற்றியை அழைத்தாள். வெற்றி புருவத்தை சுருக்கியவன், அவதானா? அவளேதான், அழகி ஞாபகம் வந்திருக்கும் என ஆசையாக எடுத்தான். என்னங்க, ஸ்ருதிக்கு பெயின் வந்துடுச்சு, சீக்கிரம் வாங்க என படபடப்புடன் போன் வை. வெற்றி நிதானமாக கிளம்பியவன் நேராக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். மலர் பதட்டத்துடன் அங்கும் இங்கும் நடந்தாள். யாரும் போன் எடுக்கவில்லை. திடீரென வண்டி நிறுத்தும் சத்தம் கேட்டது. வயிற்றை பிடித்து கொண்டு மெதுவாக கதவை திறந்தவள், என்ன நீங்க இங்கு வந்திருக்கீங்க? ஸ்ருதிக்கு என்னாச்சு? யாரும் போன் எடுக்கலையே என கேட்டாள். நீ தானே இங்க வர சொன்ன, அதான் இங்க வந்தேன் என்றான் வெற்றி. மலர் அவனை பார்த்து முறைத்தாள். சரி போ, போய் ரெஸ்ட் எடு என வெற்றி உள்ளே நுழைந்தான். உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உங்களோட வஞ்சனைய இப்படித்தான் காட்டுவீங்களா? உங்களுக்கு மேல இளமாறன் இருக்காரு, என் மேல மூச்சு கீழ் என மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க பேசிக் கொண்டிருந்தாள். வெற்றி ஒரு பெருமூச்சை விட்டு, பொண்ணு பிறந்திருக்கா, இந்த வீட்டு பிரின்சஸ் அண்ட் இளமாறன் நேரா அங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டான், அவன் நேத்தே கிளம்பிட்டான், சோ வேற என்ன வேணும் உனக்கு என கடுமையான முகத்தை வைத்துக் கொண்டு பார்த்தான். மலர் இப்பொழுதுதான் நிம்மதியாக அமர்ந்தாள். உடனே பிரகாஷிடம் இருந்து போன் வந்தது. அண்ணா என போனை எடுத்து பேசினாள். மலரு பாப்பா பிறந்திருக்கு, இளமாறனை பார்த்ததும் தான் நார்மல் டெலிவரி ஆச்சு, எல்லாமே ஆட்டம் காட்டிட்டாங்க என கூறினார். சரிண்ணா நான் வரேன் என மலர் சொல்ல, 3 நாள்ல அவங்க வீட்டுக்கு வருவாங்க, நீ எங்கேயும் போவேணாம் என வெற்றி கூறினான். மச்சான் அங்க வந்துட்டாரா? சரிம்மா நீ பாரு என போனை வைத்தான். இளமாறன் மற்றும் பல்லவி இருவரும் ஹாஸ்பிட்டலிலேயே இருந்தார்கள். ஒரு நொடி கூட குழந்தையை விட்டு பிரியவில்லை. ஸ்ருதிக்கு இப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. வீட்டுக்கு குழந்தையை தூக்கி வந்ததும் ஒரு வாரம் கழித்து இளமாறன் கிளம்பிவிட்டான். அதன் பின் மலர் எப்பொழுதும் குழந்தையிடம்தான் இருந்தாள். வெற்றியை மறந்துவிட்டாள்.
அவர்கள் இருவரின் சம்பாஷணைகளை பார்த்த பல்லவிக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. பல்லவி யோசித்துவிட்டு நேராக ஸ்ருதியின் அறைக்கு சென்றாள். மலர், சொல்லுங்கத்த, கொஞ்சம் வெளியில வாமா, வேலை இருக்கு என அழைத்தாள். இருங்க ஸ்ருதி, வரேன் என வெளியே சென்றாள். 7வது மாசம் முடிய போது செக்கப்புக்கு போகணும் தானே? ஆமாங்கத்த, இன்னும் 2 நாள் இருக்கு. சரி, அப்புறம் இனி ஏன் நீ வெற்றி கூட தூங்குமா, நான் ஸ்ருதி கூட படுத்துக்கிறேன் என்றார் பல்லவி. என்னாச்சத்த? பல்லவி அவளின் அருகில் வந்து, ஸ்ருதிக்கு தான் டெலிவரி கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு, கடைசியில அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அப்போ கஷ்டமா இருக்குமாத்த என பதட்டத்துடன் கேட்டாள் மலர். அதுக்கு தான் உன்னை வெற்றி கூட தூங்க சொல்றேன். மலர் வேந்த வேந்த முழித்தாள். பல்லவி ஒரு பெருமூச்சை விட்டபடி, அவன் கூட தூங்குமா ஒன்னா சேர்ந்து என்றவர், இதுக்கு மேல எப்படி சொல்றது, குழந்தைய பெத்துக்க போற என வெட்கச் சிரிப்புடன் கலந்து விட்டார். ஐயோ, அப்படி வேற ஒண்ணு இருக்கா, என்ன பண்றது, அவருக்கு விருப்பம் இல்லாம நம்ம பக்கத்துல போறது நல்லா இருக்காது என யோசித்தாள். என்ன செய்வது என தெரியவில்லை. இன்னும் டெலிவரிக்கு 2 மாசத்துக்கு மேல இருக்கு, படி ஏறி பாப்போம், வேலை செய்யலாம் நாளையிலிருந்து என நினைத்தாள். வெற்றியோ சிரிப்பும் கோபமும் மறந்து சுற்றி வந்தான். அனைவரிடமும் எரிந்து விழுந்தான். காரணம், மலர் வாசனை இல்லை, மஞ்சத்தை காலி செய்திருந்தாள். மாலை வேலைகளை அனைத்தையும் முடித்துவிட்டு வீடு திரும்ப நேரமாகிவிட்டது. அவன் வருவதற்கு முன் நேரமே உணவை கொண்டுவிட்டு வாக்கிங் முடித்தவள் கட்டிலில் படுத்துக்கொண்டாள். அவன் வரும்போது தூங்கி இருக்க வேண்டும் என நினைத்தாள். பல்லவி அவரது வேலையை ஆரம்பித்தார். வெற்றி சிறிது நேரம் லிட்டில் பிரின்சஸ் முன் அமர்ந்து கொஞ்சிக் கொண்டே மலரை தேடினான். வெற்றி, வா சாப்பிடலாம் என பல்லவி அழைத்தாள். சாப்பாட்டை ஏதோ ஒரு யோசனையில் பிசைந்து கொண்டே இருந்தானே தவிர சாப்பிடவில்லை. வெற்றி, மா, உன்னோட கவனம் எங்கடா இருக்கு, சாப்பிடு என அதட்டினார். கொஞ்சமாக சாப்பிட்டவன் வெகு நேர தயக்கத்துக்கு பிறகு, மலர் சாப்பிட்டாளா? ஓ, இன்னைக்கு தான் அக்கறை வந்ததா? உங்க 2 பேருக்கு நடுவுல சண்டையா என பல்லவி நேரடியாக கேட்டாள். இல்லம்மா, ஆளை காணோம் அதான் என்றான். அவ நேரமே சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டா. அடுத்து 9ஆம் மாசம் ஆரம்பிக்க போகுது, அதனால வளகாப்பு போடணும், நினப்பு இருக்கா? பண்ணிடலாமா என்றவன் பாதி சாப்பாட்டில் எழுந்து கொண்டான். எனக்கு தெரியும்டா, இப்போல்லாம் நீ சரியா சாப்பிடறதே இல்ல, இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு போ, அப்புறம் அர்த்த ராத்திரியில பசிக்கும் என கொடுத்தாள். வெற்றி வாங்கி கொண்டான். முழுவதையும் குடித்துவிட்டு உறங்கச் சென்றான். அவளை படுக்கையில் பார்த்ததும் ஒரு நிம்மதி பரவியது. கதவை அடைத்து விட்டு வந்தவன் மறுபக்கம் சென்று படுத்துக்கொண்டான். அதிகாலை மாறனின் மஞ்சத்தில் மலரின் அருகில் வந்து படுத்தவன் அவளையே பார்த்தான் வைத்த கண் வாங்காமல். 2 கன்னமும் இட்லி போல இருந்தது. அவளின் அருகில் நெருங்கியவன் நீண்ட நாள் கழித்து திருட்டு முத்தத்தை கொடுக்க ஆரம்பித்தான். சொர்க்கம் போல இருந்தது. அட, இது கூட நல்லா இருக்கே என தோன்றியது. அவளை பார்த்தபடியே உறங்கி போனான். ஒரு நிம்மதி பரவியது. நீண்ட நேரமாக இயற்கை அழைப்பு வருவது போல் இருந்தது. வியர்க்க விறுவிறுக்க எழுந்து அமர்ந்தாள். வயிற்றை பிடித்து கொண்டு மெதுவாக இறங்கினாள் படுக்கையிலிருந்து.
ஒரு வழியாக அவளது வேலையை முடித்துவிட்டு ஹப்பா என பாத்ரூம் கதவை திறந்தாள். அவளுக்கு எதிரில் வெற்றி. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மலர் தலையை குனிந்தபடி படுக்கைக்கு சென்று விட்டாள். வெற்றி ரெஸ்ட் ரூம் சென்றுவிட்டு படுக்கையில் வந்து படுத்தான். அவளும் தூங்கவில்லை. கண்களை மூடிக்கொண்டிருந்தாள் வெறுமனே. வெற்றி புரண்டு புரண்டு படுத்தான். இனி கண்ணை குத்தினால் கூட தூக்கம் வரமாட்டேன் என்கிறது. அவள் புறம் திரும்பினான். மலர் கண்களை மூடியபடி அவன் புறம் திரும்பினாள். என்ன பண்ற என வெற்றியின் குரல். என்னாச்சு? நான் என்ன பண்ண? இங்கிருந்து போணுமா? உங்களுக்கு என்ன என அவள் பேச ஆரம்பிக்க, டூ மச்சா பண்ணிட்டு இருக்கடி. பேபி இருக்கும்போது எழுந்து உட்கார்ந்து தானே டேர்ன் பண்ணணும். ஆனா நீ இப்ப என்ன பண்ண என விளக்கினான். தெரியாம பண்ணிட்டேன் என மலர் மெதுவாக எழுந்து அமர்ந்து திரும்பி படுத்துக்கொண்டாள். மலர் என அருகில் நெருங்கினான். ம் என மெதுவாக பதிலளித்தாள். எனக்கு தோணுதடி என்றவன் அவளின் கழுத்தில் முத்தமிட்டான். நீண்ட நாள் கழித்து உணர்வுகள் உச்சம் பெற்றது. அவள் கண்களை மூடி உணர்வுகளை அடக்கினாள். இதயம் பந்தய குதிரையைப் போல ஓடியது. பரவசம் பரவியது அனைத்து இடங்களிலும். ஒரு சில நொடி அமைதியாக இருந்தது. தொடுதல் இல்லை. மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தாள். அவளுக்கு எதிரில் நின்று கொண்டிருந்தான். நீ திரும்ப வேணாம் என மறுபக்கம் வந்து படுத்துக்கொண்டு முத்தமிட ஆரம்பித்தான். அவள் பக்கம் உணர்வுகள் அனைத்தும் கரை புரண்டு ஓடியது. எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாமல் வெடித்து சிதறினான். துடித்து அடங்கினான். மலர் என தன் மார்பில் கிடந்தவளை பார்த்தான். என்னாச்சு, கூப்பிட்டீங்களா? என்னங்க என மலர்விழி அவனை புரியாமல் பார்த்தாள் லைட்டை போட்டு. தனக்கு எதிரில் இருப்பவளை அதிர்ச்சியுடன் பார்த்த வெற்றி தன்னையே பார்த்து கொண்டான். என்னாச்சு என மலர் கேட்க தலையை அடித்து கொண்டான். வெற்றி, அவல்லாம நீ செத்துருவடா என வேகமாக எழுந்து பாத்ரூம் சென்றான். மலர் குழப்பத்துடன் என்னாச்சு இவருக்கு என மீண்டும் படுக்கையில் படுத்துக் கொண்டாள். குளியலறை சென்றதும் தன்னைத்தானே நொந்து கொண்டவன் குளிர்ந்த நீரில் குளிக்க ஆரம்பித்தான். பெட்ரீம்ஸ் வர அளவுக்கு காஞ்சு போயிருக்க வெற்றி, அவ இல்லாம நீ அவ்வளவுதான். அவ சொல்றதும் சரிதானே, நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிருக்கா என அவளுக்கே பரிந்து பேசியது சப்த நாடியும். அடுத்த 2 நாட்களில் ஹாஸ்பிட்டல் செக்கப் வந்தது. பெரிய ஸ்கேன் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் மாதாந்திர பரிசோதனை, மாத்திரை மருந்து என அனைத்தையும் எடுத்துக்கணும். இப்போ டாக்டர் பார்க்க அமர்ந்திருந்தார்கள். சொல்லுங்க, குழந்தை அசைவெல்லாம் நல்லா தெரியுதா மலர் என மணிமேகலை கேட்க அவள் புன்னகையுடன் தலையசைத்தாள். சரியா டெலிவரி எப்போ ஆகுதுன்னு சொல்ல முடியுமா மணி என வெற்றி கேட்டான். 3 டேட்ஸ் இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி பெயின் வந்தா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டுவாங்க. சரிம்மா, இந்த மாசத்துல இருந்து கொஞ்சம் வேலை செய் மலர், படி ஏறி இறங்கு, ஆனா கவனம் ரொம்ப முக்கியம். வேற வேலை என்ன செய்யணும்க்கா? டெலிவரிக்கு ஈஸியா இருக்க மாதிரி சொல்லுங்க. நீங்க 2 பேரும் இனி சேர்ந்து இருக்கலாம், அது குழந்தை பிறக்க ஹெல்ப் பண்ணும் என்றாள் மணிமேகலை. என்கிட்ட சண்டை மட்டும்தான் போடுறா என வெற்றி வாய்மொழியாக கூறினான். மலர் அவனை முறைத்து பார்த்தாள்.
மணிமேகலை சிரித்துவிட்டு, முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இருங்க என்றாள். அப்போ மத்த நாள்ல சண்டை போட்டா சரியா? வெற்றி கேட்க மலர் அவனது கையை பிடித்து கொஞ்சம் அமைதியாக இருங்க என அதட்டிவிட்டு, சரிங்க அக்கா நான் பாத்துக்கிறேன் என வெளியே வந்தாள். என்னோட மானத்தை வாங்கிட்டீங்க என மலர் முகத்தை தூக்கி கொண்டு வந்தாள். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? மணிமேகலை கேட்டதுக்கு பதில் சொன்னேன். நீ என்கிட்ட பேசினாதானே சண்டை வரும், அது கூட இப்ப வரதில்ல. அதை மணிக்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், போய் சொல்லிட்டு வரேன் என்றான் வெற்றி. மிஸ்டர் வெற்றி, அவங்க சொல்ற விஷயம் நிஜமா புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா என மலர் கடுகடுத்தாள். என்ன சொல்ற? நம்ம ரெண்டு பேரையும் ரிலேஷன்ஷிப்ல இருக்க சொல்றாங்க என தயங்கி கொண்டே சொன்னாள். நம்ம ரிலேஷன் தானே, நீ என்னோட பொண்டாட்டி, நான் உன்னோட புருஷன் என்றான் வெற்றி. ஐயோ ஐயோ, பச்சை குழந்தை, ஒண்ணுமே தெரியாது என தலையில் அடித்து கொண்டாள். என்னன்னு சொல்லு என வீடு வரும் வரை கேட்டான். மலர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு வந்தாள். மலர் சொல்லு என கையை பிடித்தான். நம்ம ரெண்டு பேரையும் நைட்டு சேர்ந்து இருக்க சொன்னாங்க, ஒன்னா தூங்க சொன்னாங்க என தலையை குனிந்து கொண்டே சொன்னாள். அப்படின்னா என்ன? புரியாம தானே கேக்குறேன், சொல்லு, நீ தான் டீச்சர் ஆச்சே. மலர் அவனை முறைத்து விட்டு வேகமாக உள்ளே சென்றாள். அவள் சென்றதும் வெற்றியின் முகம் மாறத் தொடங்கியது. உதட்டை கடித்து சிரிப்பை அடக்கினான். மலர் தவித்த அனைத்தும் மலர் மனக்கண்ணில் ஓடியது. வெகு நேரம் கழித்து வீட்டுக்குள் சென்றவன் நேராக அறைக்குள் சென்று சிரிக்க ஆரம்பித்தான். சரவணன் தொடர்ந்து வெற்றிக்கு அழைத்தான். இவன் எதுக்கு இத்தனை முறை கூப்பிடுறான் என நினைத்தபடி போனை எடுத்தான். டேய், இப்போதான் மணி கால் பண்ணா, என்னடா நிஜமா உனக்கு எதுவுமே தெரியாம தான் மலர மாசமாக்குனியா என தன் சந்தேகத்தை கேட்டான் சரவணன். ஷட் அப் என சொல்லியபடி போனை கட் செய்தான் வெற்றி. வெற்றிக்கா தெரியாது, மாறன் மலரின் மேல் அம்பு எய்வதில் வல்லவனாயிற்றே, அவளை சீண்ட வேண்டும் என்றுதான் அலைக்கழித்தான். நினைத்து நினைத்து சிரித்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு. அதன் பின் சரவணனுக்கு அழைத்து வேலை விஷயமாக பேசிவிட்டு வைத்தான். இந்த வாரத்தின் இறுதியில் வளைகாப்பு செய்யலாம் என முடிவெடுத்தார்கள். சிந்துவிடம் வெற்றி ஏற்கனவே பேசிவிட்டான். மலரை அனுப்ப மாட்டானாம். அதற்கு காரணம், ஒருவேளை வனஜா சிந்துவின் வீட்டுக்கு வந்து எதுவும் பிரச்சனை செய்தால் தேவையில்லாத சங்கடம். சிந்து வேலைக்கு செல்கிறாள். முரளி இப்பொழுதுதான் திருந்தி அவனது வேலையில் ஒழுக்கமாக இருக்கிறான். டேய் இதை குடி என பாலை நீட்டியவர், மாறா நாளைக்கு குழல் எடுத்து பண்ணுவோம், ஸ்ருதிக்கு மீன் செஞ்சு கொடுக்கணும், கூடவே கருவாடு பண்ணணும் என நாளைக்கு என்ன வாங்கணும் என லிஸ்ட் போட்டாள். சரி வாங்கிடுறேன் என தூங்கச் சென்றான். இரவு படுக்கை அறை விரிப்புகளை சரி செய்து கொண்டிருந்தாள் மலர். வாக்கிங் போனியா? ம். டேப்லெட் டானிக் எல்லாம் குடிச்சாச்சா? இப்போதான் குடிச்சேன் என்றவள் படுக்கையில் அமர்ந்தாள். ஹே, என்ன வயிறு அசையுது என வெற்றி கேட்க, நைட் மூமெண்ட் அதிகமா இருக்கும், எட்டி உதைக்கிறான், உங்க கையை கொடுங்க என்றவள் தயங்கி விட்டு, வேணான்னா விடுங்க, என் பின்ன வாங்க கதவை சாத்திவிட்டு திரும்பினான். லைட் ஆஃப் பண்ணுங்க என மலர் படுக்கச் செல்ல, ஒரு நிமிஷம் இரு என அருகில் நெருங்கியவன் இடையின் மேல் கை வைத்து குழந்தையின் அசைவுகளை கவனித்தான். மலர் அவனது முகத்தை பார்த்தாள். என்னோட வரம் இந்த குழந்தை, புரியுதா? தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. உனக்கு மட்டும்தான் அக்கறை இருக்க மாதிரி எனக்கு இல்லாத மாதிரி நடந்துக்க வேணாம் என கூறியவன் அவளின் வயிற்றில் முத்தமிட்டான். மலர் ஒருவித சிலிர்ப்புடன் அமர்ந்திருந்தாள். அவனது முத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக தரம் மாறியது. கூடவே சேர்ந்து தடமும் தான். அவள் நிமிர்ந்து பார்க்க அவளின் உதட்டை நெருங்கி இருந்தான் வெற்றி. என்ன பண்றீங்க? மணி சேர்ந்து இருக்க சொன்னாளே, அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என கோபத்துடன் கேட்டாள். தெரியாது என அவனது விரல்கள் நைட்டியின் ஜிப் மேல் சென்றது. கையை பிடித்து கொண்டவள் அப்புறம் எப்படி என அவனை வெறித்தாள். நெட்ல சர்ச் பண்ண என்றான் வெற்றி. மலரின் முகத்தில் அப்பட்ட அதிர்ச்சி. அடப்பாவி மனுஷா என அவளின் கண்கள் அவனை வேற்று கிரக ஜந்து போல பார்த்தது. அதற்குள் உதட்டை பிடித்து முத்தமிட ஆரம்பித்தான் வெற்றி. மலர் கொஞ்சம் திணறித்தான் போனாள். என்கிட்ட ஏதோ விஷயம் சொல்லணும்னு சொன்ன, என்ன விஷயம் என வெற்றி அவளின் முகத்தை பார்த்தான்.